எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நீங்க வீட்டில் என்ன சமைக்க போறோம்னு மோட்டுக்குனி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மோட்டுக்குனியை சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ எப்பவும் போல மோட்டுக்குனி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை, இந்த மோட்டுக்கூனியை சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனாக இந்த மோட்டுக்கூனியை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். நம்ம பகுதியில் ஒரு சில பேர் வந்து மோட்டுக்கூனின்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து வெட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. இறால் மீன் வகைகள் எல்லாமே சமைச்சு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருக்குங்க. அதே மாதிரி தான் இந்த மோட்டுக்கூனியுமே சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது போக க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப எளிமையாகவே க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. நீங்கள் இந்த மோட்டுப்பூச்சியை பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா என்ன விலைக்கு வாங்கி சாப்பிட்டீங்க? சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமா, ஆனா சொந்தங்களே, மோட்டுக்குனி நம்ம உரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்ப தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களே, கூனி குழம்பு வைக்கிற காட்டி மோட்டு கூனியை உரிச்சு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிடாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் தாங்க இன்னைக்கு கூனி குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ கூட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை, கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிருவோங்க. அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிருவோங்க. வெட்டி வச்ச கத்தரிக்காய் சேர்த்துக்கிருவோங்க. வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிருவோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கிருவோங்க. இதோட நம்ம கூனியவும் சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே, இதே மீன் குழம்புனா வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் மீன் போடுவோம். கூனி குழம்புனால குழம்பு கூட்டும் போதே வந்து கூனியை போட்டால் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்தரிக்காய் வந்து கூனி குழம்புக்கு மெயினுங்க. சாப்பிட வந்து கத்தரிக்காய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சொந்தங்களை, கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்குருவாங்க. சொந்தங்களை, கூனி குழம்பு கூட்டும் போது வந்து உப்பு நம்ம சேர்த்துருக்கணும். நான் மறந்துட்டு இப்போ குழம்பு நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு, உப்பு சேர்த்துக்குருவாங்க. சொந்தங்களே, மோட்டு கூனி குழம்பு ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு தாளிக்கலாம். எண்ணெய் சுடாரிச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து மோட்டுக்குனி வாங்கி தான் நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து கூட்டி குழம்பு வச்சிருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தகப்பல சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
என்னத்தா என்ன சொந்தங்களே போடுங்கத்தா.
சாப்பிடுவோம்.
சொந்தங்களே டாட்டா சொல்லு.
டாடா,
சொந்தங்களே டாட்டா சொல்லுங்கத்தா.
Bye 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 bye.
அக்குமா இங்க வாரு.
நீ போயிட்டு வாங்க சொல்லிட்டியா?
கடியப்பா கடி ஆத்தாடி
குழம்பு ஊற்றுவோமா? ம் கவனம்.
விழுந்துராம விழுந்துராம. சொந்தங்களை இந்த மோட்டுக்குடி வாங்கி நீங்க சமைச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க.
ம் நல்லா இருக்கும். மிஸ்மாக்கா விட்டுட்டு திங்கிய தியா.
வர சொல்ல ஒரு ஆளா வந்திருக்க, அக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அப்பத்தாவோட தானே வந்திய. ஜெனிமா, இந்த கூனி குழம்பு மட்டும் இந்த கூட்டி ரெடி பண்ணி வச்சோம்னு நினைங்க, உண்மைக்கு வேற லெவலுமா.
ம்
எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து
வேகும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்குமா, மனமும் வேற லெவல்ல இருக்கு. எப்படிதான் இருக்கு?
செமையா இருக்கும்.
செம்மையா இருக்காத்தா?
கூனி கிழமைனா ரொம்ப
சொன்னாலே கூனி குழம்பை பொறுத்தவரை வந்து இன்னைக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணோம், நம்ம ஒரு ஸ்டைலில் கூட்டி ரெடி பண்ணோமா அதே மாதிரி வச்சு பாருங்களேன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு அடுப்பில் கிடக்கும் போதே வந்து அந்த மனம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மனத்திலேயே நம்ம அள்ளி சாப்பிட தோணிரும்.
இந்த அகனந்தா
நல்லா இருக்கா? ம்.
சாப்பிட ஒரு அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே. நீங்களும் ஒரு முறை வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்.
நம்ம தாளிச்சு குழம்பு ரெடி பண்ணுவோம்ல, அப்படி பண்ணாம கூனி குழம்பை வந்து இப்போ கூட்டி ரெடி பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க,
எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து சமைச்சு நீங்களே சொல்லுவீங்க சமைச்சு சாப்பிட்டு. குழம்புல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு மச்சான்.
நல்லா இருக்கும்.
ம்
இனிமா இன்னைக்கு சூழ்நிலைக்கு சமைக்கவும் லேட் ஆயிருச்சு.
ம் சொந்தங்களே மணி நாலு மணி சொந்தங்களே.
அதனால வந்து வீடியோ ஆன்ல இருந்தா நம்மளால ஃப்ரீயா சாப்பிட முடியாது. அதனால நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லிருங்கத்தா.
சொந்தங்களே இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மோட்டு கூனி வச்சு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை வீடியோ ஆன்ல இருக்கிறதுனால ஏன் ஃப்ரீயா சாப்பிட முடியாதுன்னு சொன்னா வந்து கூனி குழம்பை பொறுத்தவரைய அப்படி மெதுவா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணுங்க. அது வீடியோ ஆன்ல இருந்தா நம்மளால பண்ண முடியாது. அதனாலதான் ஒரு வார்த்தையை சொன்னேன், தவறா தெரிஞ்சா மன்னிச்சுக்கிறேங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ போய் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா,
ஏ அக்கு சொல்லிட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.